Hi friends, welcome to SAFA VIEWS channel. இன்னும் நம்ம சேனலை நிறைய பேர் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறீங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. அப்போ தான் வந்து நாங்கள் போகிற வீடியோஸ்லாம் உங்களுக்கு வந்து நோட்டிஃபிகேஷனில் வரும். பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. இப்போ நம்ம பார்த்தீங்கன்னா சிக்கன் ஃப்ரைட் நூடுல்ஸ் தான் நம்ம செய்ய போகிறோம். அதுவும் ரெஸ்டாரண்ட் ஸ்டைலில் வந்து எப்படி சுவையாக செய்கிறதுன்றதை பார்க்கலாம். அதுக்கு வந்து தேவையான பொருட்கள்லாம் நாங்கள் வச்சுருக்கோம். எறா வந்து நான் ஃப்ரை பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். அடுத்து பார்த்திங்கன்னா ஒரு 4 முட்டை, ஸ்ப்ரிங் ஆனியன், கொஞ்சமாக கேரட்டு, பீன்ஸு, அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா வந்து 2 வெங்காயம், இது எல்லாமே வந்து நான் எடுத்து வச்சுக்கிட்டேன். அப்புறம் வந்து கொஞ்சமாக கோஸு, ஒரு 1/4 கிலோ கோஸு எடுத்திருக்கேன். இப்போ பார்த்திங்கன்னா நம்ம வந்து ஸ்டவ் ஆன் பண்ணி கடாய் வச்சிடலாம். அதில் பார்த்திங்கன்னா கொஞ்சமாக ஒரு 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் விட்டுட்டு கொஞ்சமாக பட்டர் சேர்த்துக்கலாம். பட்டர் சேர்த்திங்கன்னா அதோடய ஸ்மெல் வந்து ரொம்பவே சூப்பராக இருக்கும். 2 ஸ்பூன் அளவுக்கு பட்டர் சேர்த்துக்கலாம். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா ஒரு 4-5 பூண்டு குட்டி குட்டியாக கட் பண்ணி வச்சுக்கோங்க. ஃப்ளேவர் கொடுக்கும் பூண்டு வந்து. ரெஸ்டாரண்ட்ஸ்லாம் நம்ம சாப்பிடும் போது வந்து அந்த பூண்டு வந்து ஃப்ளேவர் இருக்கும்ல, அந்த மாதிரி நம்ம இப்போ வீட்டில் ட்ரை பண்ணலாம். ஸோ அதுக்காக வந்து பூண்டு நாங்கள் எடுத்திருக்கோம். பூண்டு பார்த்திங்கன்னா நல்லா வந்து அந்த ப்ரௌன் கலரில் வரணும். ப்ரௌன் கலரில் வர வரைக்கும் நீங்கள் நல்லா வதக்கி எடுத்துக்கோங்க. இப்போ வந்து ப்ரௌன் கலரில் வந்துருச்சு. அடுத்து பார்த்திங்கன்னா ஒரு 2 வெங்காயம். நாங்கள் வந்து இன்றைக்கி நூடுல்ஸ் வந்து அவிச்சு வச்சுட்டு தான் செய்கிறோம். பார்த்திங்கன்னா 2 பேட்சாக செய்ய போகிறோம். ஃபுல்லாகவே நம்ம மொத்தமாக கிண்டுனா வந்து மசாலா வந்து ரொம்ப கம்மியாக இருக்கும். ஸோ வந்து பேட்ச் பேட்சாக செஞ்சுட்டு அதுக்கப்புறமா நீங்கள் மொத்தமாக வந்து இது பண்ணிட்டிங்கன்னா ரொம்பவே டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். வெங்காயம் நல்லா வதங்கிடுச்சு. அடுத்து பார்த்திங்கன்னா கேரட் வந்து கொஞ்சம் வேகிறதுக்கு டைம் எடுக்கும். ஒரு 2 மினிட்ஸ் வரைக்கும் வந்து கேரட் அப்படியே வந்து நம்ம வந்து நல்லா இது பண்ணிடலாம். கேரட் நல்லா வெந்ததுக்கப்புறமா நம்ம பீன்ஸ் போட்டுடலாம். ஏற்கனவே நம்ம வந்து கேரட் பீன்ஸ் போடும் போதே வந்து கோஸ் போட வேணாம். ஏன்னா கோஸ் வந்து சீக்கிரமாக வெந்துடும் இல்லையா, அதனால் வந்து கோஸ் வந்து நம்ம ஃபைனலாக போட்டுக்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா கேரட்டு பீன்ஸ் எல்லாமே நல்லா வெந்து வந்துடுச்சு. இந்த ஸ்டேஜில் வந்து கொஞ்சமாக கோஸ் ஆட் பண்ணிக்கிறோம். கோஸ் வந்து கொஞ்சம் ஒரு 2 மினிட்ஸ்லேயே வந்து கோஸ் வந்து நல்லா வெந்துடும். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த காய்கறிக்கு தேவையான அளவுக்கு வந்து நீங்கள் உப்பு சேர்த்துக்கோங்க.
கோஸ்
உப்பு வந்து கொஞ்சமாக சேர்த்துக்கோங்க. ஏன்னா ஆல்ரெடி வந்து நூடுல்ஸில் வந்து உப்பு போட்டு தான் வந்து நம்ம இது பண்ணியிருப்போம்.
பார்த்தீங்கன்னா கோஸ் வந்து 2 மினிட்ஸில் வந்து குக் ஆகிடும்.
எல்லாமே நல்லா வந்து மிக்ஸ் பண்ணிவிடுங்க.
எல்லாமே நல்லாவே குக் ஆகிடுச்சு.
மிக்ஸ் பண்ணதுக்கப்புறமா அதுக்கப்புறமா பார்த்திங்கன்னா எறா வந்து நம்ம வந்து சிக்கன் மசாலா தான் போட்டு பொரித்து வச்சுருக்கோம். நம்ம எப்படி வந்து சிக்கனுக்கு மசாலா போடுவோமோ அதே மாதிரி தான் வந்து நார்மலாக வந்து எறா வந்து நாங்கள் ஃப்ரை பண்ணி வச்சுருக்கோம். இது எல்லாமே நல்லா வெந்து வந்துச்சு. இந்த ஸ்டேஜில் வந்து எறா போட்டாச்சு. எறா போட்டதுக்கப்புறமா முட்டை வந்து நாங்கள் வந்து 4 முட்டை எடுத்திருக்கோம். இன்றைக்கி நாங்கள் வந்து ஒரு 5லேருந்து 6 பேர் நூடுல்ஸ் சாப்பிட்ற அளவுக்கு தான் நாங்கள் செய்கிறோம். ஸோ அதனால் வந்து 4 முட்டை வந்து கொஞ்சம் கரெக்டாக இருக்கும். நீங்கள் எந்த அளவுக்கு செய்கிறீங்களோ அதுக்கேற்ற மாதிரி வந்து முட்டை வந்து நீங்கள் ஆட் பண்ணிக்கலாம். கம்மியாக பிடிக்கிறவங்க கம்மியாகவும் ஆட் பண்ணிக்கலாம், இல்லாட்டி வந்து ஜாஸ்தியாக ஆட் பண்ணிக்கலாம்.
ரெஸ்டாரண்ட் ஸ்டைல் வீட்டில் செஞ்சு பாருங்கள், ரொம்பவே சூப்பராக இருக்கும்.
ஸோ வந்து எல்லாமே ஆட் பண்ணியாச்சு.
இப்போ பார்த்தீங்கன்னா நல்லாவே எல்லாமே குக் ஆகிடுச்சு.
ஃபைனலாக வந்து நூடுல்ஸ் வந்து நாங்கள் எடுத்து போட்டாச்சு.
நூடுல்ஸ் போடுறோம்.
நூடுல்ஸ் வந்து கொஞ்சம் வேக வச்சு நல்லா ஆற வச்சிங்கன்னா இந்த மாதிரி வந்து கையில் ஒட்டாமல் நல்லா உதிரியாக வரும். அடுத்து பார்த்திங்கன்னா ஒரு ஸ்பூன் வந்து சோயா சாஸு, 2.5 ஸ்பூன் வந்து டொமேட்டோ சாஸு, கொஞ்சமாக வந்து சில்லி சாஸு, இது எல்லாமே ஆட் பண்ணிக்கோங்க.
எல்லாமே போட்டுட்டு நல்லா வந்து மிக்ஸ் பண்ணிவிடுங்க. அதுக்கப்புறமா பார்த்தீங்கன்னா ஃப்ரை ரைஸ் மசாலா வந்து ஒரு பாதி அளவுக்கு போட்டுக்கோங்க. அந்த பேக்கெட்லேருந்து ஒரு பாதி போட்டுக்கோங்க.
லாஸ்ட்டாக ஒயிட் பெப்பர்.
நாங்கள் வந்து இன்றைக்கி வந்து ஒயிட் பெப்பர் யூஸ் பண்ணியிருக்கோம். ஒயிட் பெப்பர் வந்து நல்லா அரைச்சி நாங்கள் மிக்சியில் வந்து கிரைண்ட் பண்ணி எடுத்துருக்கோம். அது வந்து ஒரு ஹாஃப் ஸ்பூன் போட்டுக்கோங்க. ஒயிட் பெப்பர் போட்டிங்கன்னா ரொம்பவே டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். ஒயிட் பெப்பர் இல்லைனா வந்து நார்மல் நம்ம யூஸ் பண்ணுற பிளாக் பெப்பரே நீங்கள் போட்டுக்கலாம். நாங்கள் இன்றைக்கி ஒயிட் பெப்பர் போட்டு செஞ்சுருக்கோம். அடுத்து பார்த்திங்கன்னா வந்து ஸ்ப்ரிங் ஆனியன் லாஸ்ட்டாக வந்து ஃபைனல் ஸ்டேஜ் இது தான்.
ஸ்ப்ரிங் ஆனியன்.
இப்போ எல்லாமே வந்து நல்லா சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. பார்க்கும் போதே உங்களுக்கே தெரியும் கலர்ஃபுல்லாக இருக்குது பார்த்தீங்களா, எப்படி நம்ம ரெஸ்டாரண்ட்ஸில் சாப்பிட்ற மாதிரி இருக்குது பாருங்களேன். அந்த அளவுக்கு தான் நிஜமாகவே டேஸ்ட் இருந்துச்சு.
சூப்பராக ரெடி ஆயிடுச்சு.
நீங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க.
Restaurant style.
அப்போ இன்னும் நம்ம சேனல் வந்து 1K வந்து ரீச் ஆக போகுது. அது எல்லாமே உங்களோட சப்போர்ட்னால தான். Thanks for வாட்சிங்.